Guys, நம்மளுக்கு சீசன் செவன்ல பயங்கரமா கண்டென்ட் அள்ளி அள்ளி கொடுத்த Poornima ரவி வந்து பாத்தீங்கன்னா உள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்துருக்காங்க. சோ அவங்க எதுக்கு அப்புறம் உள்ள வந்தாங்கன்னா எல்லோன்னு ஒரு படம் ப்ரொமோஷன் வந்திருக்காங்க. உள்ள வந்துட்டு கண்டஸ்டன்ட் எல்லாரையும் புகழ்ந்து தள்ளுறாங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா அவங்க எப்பவுமே கண்டென்ட் கொடுப்பாங்கன்னு தெரியல, உள்ள வந்து புகழும் போது பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. குறிப்பா நம்ம ஆசினி இருக்காங்களே, மீஷா ஆசினி, அவங்கள பார்த்துட்டு நீங்க ஆசினி மாதிரி இருக்கீங்க, ஆசினி மாதிரி கியூட்டா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பாருங்க. ஏமா Poornima, உன்னை இன்னும் திருந்தல, ஆல்ரெடி எல்லாம் கொந்தளிச்சிட்டு இருக்காங்க அந்த ரியாக்ஷனை பார்த்து, இன்னும் நீ வந்து வந்து கியூட்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ற பத்தியா, யாருமா நீனு, அந்த பொண்ணு லைஃபை மொத்தமா காலி பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டியா? சரி வந்துட்டு உள்ள ஏதோ ஏமா இந்த மாதிரி அட்வைஸ் ஒன்று போட்டு இந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் இவ்வளோ கொடுக்காத, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோன்னு சொல்லலாம். அது நேரத்துக்கு இப்படி வந்து ஏத்தி விடுறியம்மா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு சைடில் இந்த சமயத்தில் நான் ஆதிரையை மிஸ் பண்றேன். இன்கேஸ் ஆதிரை இருந்தாங்கன்னா அவங்க தோழிக்கு அவங்க வந்து என்ன என்ன ஒரு அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க அப்படின்றத கேட்டிருக்கலாம். என்ன பண்றது, வெளியே தனியாக அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க, என்ன என்ன மாதிரி கேம் ப்ளே பண்ணலையே, இப்படி வந்து பாதிலேயே வந்துட்டியே அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனிவேஸ், ஆதிரை திருப்பி வைல்ட் கார்டாக வரணும் அப்படின்னு நம்மளால சில பேர் சொல்றீங்களே, அதுக்கு பதிலாக தான் Poornima உள்ள வந்திருக்காங்க. வைல்ட் கார்டா இல்லை, வந்ததுக்கு ஏதோ சம்பவம் பண்ணிட்டு போனோம் அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுல ப்ரோமோலே பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்டார் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ப்ரோமோலேயே VJ Parvathy வந்து பார்த்தீங்கன்னா என்னோட yellow கமுரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது Poornima ஒரு கேள்வி கேட்கறாங்க, உங்க வீட்டில் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களோட yellow யாரு, அதாவது உங்களுக்கு நீங்க யாரு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம VJ Parvathy வந்து kamrudin சொல்றாரு, kamrudin வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை சொல்றாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ஷாக்கிங்கா இருக்கு, என்னது நீங்க ரெண்டு பேருமா, ஏன்டா டே இப்போதான்டா அடிச்சுக்கிட்டீங்க, திருநாய் சண்டை போடுறதோட மோசமா சண்டை போட்டுக்குதுங்க, திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், அவளுக்கு என்ன பிடிக்கும், இது இது என்ன கான்செப்ட்னே ஓவராலாக புரியலங்க. இது வரைக்கும் எவ்வளோ லவ் ஸ்டோரி நம்ம பார்த்துருப்போம், இது வந்து ரொம்ப மட்டமான ஒரு லவ் ஸ்டோரியா இருக்கு, இது ஒரு கேவலமான லவ் ஸ்டோரியா இருக்கு. ஏன்னா பார்வதி kamrudin பத்தி என்னென்ன பின்னாடி பேசுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அவன் வந்து என்ன இப்படி பண்றான், அவன் ஒரு மாதிரி இது பண்றான் அது பண்றான்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் பேசிட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை ஆனதுக்கு அப்புறமும் பார்வதி வந்து பார்வதிக்கு ஆனால் இன்னும் kamrudin பிடிச்சிருக்கு. அது எவ்வளோ மானங்கெட்ட ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. kamrudin பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்வதி இருக்கிறதுலே பெரிய துரோகத்தை பண்ணிட்டா, அவ வந்து பார்த்தோன்னா என்னை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுறா அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுருக்கானா, அவ ரொம்ப மோசமானவ, கேவலமானவ, அவ கேரக்டர் சரியில்லை அப்படின்ற அளவுக்குலாம் kamrudin பேசிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி எனக்கு வந்து பார்வதியை பிடிக்கும், அவளோட கியூட் சைடு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாருல. ஏய் kamrudin, நீ வேற லெவல்யா உண்மையிலேயே. ஆக்சுவலாக எப்படின்னா kamrudin பொறுத்த வரைக்கும் அரோரா வீட்டை விட்டு வெளியே போன அடுத்த செகண்ட் பார்வதி தான்டா எனக்கு, பார்வதி தான், பார்வதிக்கு நான் தான் அப்படின்ற மாதிரி மாறுவாருன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு தற்சமயத்துக்கு அரோரா வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸாக இருக்கிறதுனால ஓகே. ஏன்னா kamrudin பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்க பக்கத்தில் இருக்கணும் சப்போர்ட்டுக்கு. ஏன்னா அப்போதுக்கு வந்து எனர்ஜி கொடுக்குற மாதிரி, இந்த வண்டியில பெட்ரோல் போட்டாதான் வண்டி ஓடும்ல, அந்த மாதிரி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க பக்கத்தில் இருக்கணும். கமுரு கமான் கமான் அப்படின்னு சொன்னா போதும் கமுரு வந்து பாஞ்சிருவாப்புல. எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபியூல் போடுறது அரோரா போட்டுட்டு இருக்காங்க. எப்போ அந்த ஃபியூல் வந்து காலி ஆகுதோ, அதாவது அரோரா எப்போ வெளியே போறாங்களோ அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா பார்வதி வந்துருவாங்க ஃபியூல் போடுறதுக்கு அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. நான் ஆல்ரெடி சொன்னதுதான், kamrudin வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒன்றும் இல்லை. ஸோ அதனால யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு கீ கொடுத்து, அதாவது அந்த எப்படி சொல்றது, அந்த பொம்மை கீ கொடுத்து ஆட வைப்பாங்களா, அந்த மாதிரி ஆட வச்சா kamrudin ஆடுவார் அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. எனிவேஸ், ஆனால் Poornima ரவி உள்ள வந்து அவங்களோட ஒரு ஃபீலிங் வந்து ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க.
சீசன் செவனில் வந்து என் ஃப்ரெண்டு உள்ளே வந்திருந்தா அந்த சமயத்தில் வந்து இந்த மாதிரி ப்ரொமோஷனுக்கு நானும் ஒரு நாள் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது நடந்துருச்சு அப்படின்னு பெருமையாக சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பரான விஷயம் தான். ஏன்னா நானும் இந்த மாதிரி வருவேன் அப்படின்னு நினச்சிட்டு பக்காவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த சமயத்தில் நான் ஒன்று ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க வந்து ஃப்ரெண்டு உள்ளே வந்திருந்தாங்களே, உள்ளே வந்துட்டு பூர்ணிமாவை கண்டுக்கல. ஸோ வெளியே போனதுக்கப்புறம் Poornima என்ன தெரியுமா பேசுனாங்க, எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்க. அதாவது ஒரு படத்தில் ஹீரோயின் நடிச்சிட்டா இப்படியா பண்ணுவாவ, கண்டுக்கவே மாட்றா, யார்ரா அவ அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் ஆக்சுவலாக பேசிட்டு இருந்தாங்க. யாரு கூடயே தான் ஷேர் பண்ணிடுறாங்க இந்த மாதிரி. எக்ஸாக்டாக எனக்கு யாரும் ஞாபகம் இல்லை, யாருக்கிட்டே சொல்லிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு தான், நாங்கள் ரூம்மேட்ஸு, கிட்டத்தட்ட வருஷக்கணக்காக ரூம்மேட்ஸு, அவ வந்து யாரோ ஒருத்தவங்க மாதிரி என்கிட்ட ரியாக்ட் பண்ணிட்டு போறா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போனதுக்கப்புறம் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால தான் சொன்னேன், ஆதிரை மட்டும் இந்த சமயத்தில் வீட்டுக்குள்ளே இருந்திருந்தா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ அவங்களோட இப்போ எப்படி சொல்றது, மூவி ட்ரைலர் எல்லாமே பார்த்தோம். நானும் அதுக்கப்புறம் இந்த படம் அந்த பிக் பாஸ்ல அந்த ட்ரைலர் போட்டதுக்கப்புறம் தான் யூடியூப்ல போய் ட்ரைலர் பார்த்தேன். அதெல்லாம் நல்லா தான் இருந்தது. உண்மையிலே செமையாக எஃபர்ட் போட்டிருக்காங்க. அவங்க படம் வந்து சக்ஸஸ் ஆக வாழ்த்துக்கள், எல்லாமே ஓகே. ஆனால் Poornima எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு நாள் உள்ள வைக்கணுங்க. ஏன்னா அந்த சீசன் செவனில் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி பார்வதியோ அந்த மாதிரி சீசன் செவனில் Poornima உள்ள இருந்த வரைக்கும் தரமான கண்டென்ட் கொடுப்பாங்க, செமையான பிளேயரு. ஸோ ரெண்டு நாள் உள்ளே இருந்து ஒரு அளவுக்கு கண்டென்ட்டை கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி கண்டென்ட் இல்லாமல் ரொம்ப வத்தி போய் கிடக்குது. ஸோ அந்த வறட்சியான ஒரு காட்டில் வந்து இவங்கள இறக்கி விட்டாங்கன்னா ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க. யாரோ வந்து தங்கிட்டு போனாங்களே, ஸோ போன சீசன் நினைக்கிறேன் கவின் வந்து தங்கிட்டு போனார். ஸோ அந்த மாதிரி ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க அப்படின்னு நம்ம சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இப்போ வந்து வீட்டுக்குள்ள ஒரு பெரிய கலவரம் போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக சாண்ட்ரா, திவ்யா இவங்களாம் என்ன பண்றாங்க, பூண்டை உரிச்சு உரிச்சு வீடு ஃபுல்லாக தூவி விட்டாங்க. என்ன ப்ரோ சொல்ற, பூண்டை உரிச்சு எதுக்கு தூவி விடுறாங்கன்னா கெஸ்ட்டை வரவேற்கிறதுக்கு. அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளீனிங் டீம், அதாவது நம்ம விக்ர விக்கல் விக்ரம் இருக்கார்ல, அவர் டீமை வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, வீடு ஃபுல்லாக குப்பையை போட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல kamrudin எல்லாருமே இது விக்கல் விக்ரம் பிரஜன் எல்லாருமே சொல்றாங்க, இல்லைங்க கெஸ்ட் வராங்க கெஸ்ட் வராங்க. ஏன்னா பிக் பாஸ் இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு கெஸ்ட் வர, Poornima தான் தெரியாது, தெரிஞ்சு தான் இன்னும் அதிகமாக போட்டிருக்காங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் கெஸ்ட் வராங்கன்னு சொன்னோடனே அப்பயாவது கொஞ்சம் குறைப்பாங்கன்னு பார்த்தா யார் வந்தா நமக்கு என்ன. என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் போடுறத போட தான் செய்வேன், நீ க்ளீன் பண்ணு, கிளீனிங் டீம் நீ தானே க்ளீன் பண்ணு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா ஒரு பக்கம், வியானா ஒரு பக்கம். எனக்கு இந்த வியானா பிசி இவ்வளோ போல்ட்டாக இதெல்லாம் பண்ணாதே, அது கொஞ்சம் யோசிக்குமே அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சேன். ஆனால் வியானாவும் இறங்கிட்டாங்க, ஃபுல்லாக இறங்கி பார்த்தீங்கன்னா குப்பையை போட்டு தூவி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கண்டிப்பாக சொல்கிறேன், வீக்கெண்டில் சாண்ட்ரா திவ்யா இவங்களுக்குலாம் பயங்கரமான ஒரு பொழக்காடி காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க பண்ணுறது இருக்குல்ல, ஆக்சுவலாக டாஸ்க்கில் இவங்களை வந்து ஹர்ட் பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்கல அப்படின்றத அவங்க எங்கே சொல்லணும்னா வீக்கெண்டில் விஜய் சேதுபதி விஜய் சேதுபதினு ஒரு மனுஷன் வருவார்ல, அவருக்கு முன்னாடி வச்சு சார் இந்த மாதிரி வந்து நாங்கள் உண்மையிலே எஃபோர்ட் போட்டோம், நாங்கள் நாள் ஃபுல்லாக சமைச்சோம், அவங்களுக்கு டேஸ்ட்டான ஃபுட் எல்லாமே கொடுத்தோம், எல்லாத்தையும் வலிச்சு நக்கிட்டு நன்றியே இல்லாமல் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லிட்டு காயின் கொடுக்க மாட்டானுங்க சார், ஃபன்னு ஃபன்னுன்றானுங்க சார், நாங்கள் வந்து அங்கே சாப்பாடு அங்கே செய்யணும், ஃபுல் டைம் இருக்கணும் சார், எப்படி சார் இங்கே வந்து ஃபன் பண்ண முடியும், இருந்தாலும் எங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஏதோ ட்ரை பண்ணோம் சார், டான்ஸ் ஆடுறது இந்த மாதிரி பண்ணோம், ஸோ ஆனால் எங்களுக்கு கொடுக்காம இருக்கு, எனக்கு அன்ஃபேராக படுது, அநியாயமாக படுது அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கிட்ட சொன்னால் அவர் வந்து என்ன பண்ணுவார், ஓரளவுக்கு வந்து ஓகேப்பா நியாயமாக தானே இருக்குது, ஏன் விக்கல்ஸ் இப்படி பண்ணுறீங்க, அப்போ ஃபன் இதில் என்ன கிரைட்டீரியா என்ன, வெறும் ஃபன்னு மட்டுமா சொல்லியிருக்காங்க, அந்த ஒர்க்கு எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணணும்னு தானே சொல்லியிருக்காங்க, நீங்கள் கேட்கறதெல்லாம் சமைச்சு கொடுக்கணும்னு தானே சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்து நீங்கள் அவங்கள அப்ரிஷியேட் பண்ணிருக்கணும்ல, ஏன் நீங்கள் ஃபன்னை மட்டும் பார்க்குறீங்க, மற்றது ஒர்க்கெல்லாம் பார்க்க மாட்டீங்களா, வேலையை பார்க்க மாட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி அவர் கேட்டிருப்பாரு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இவங்க பக்கம் பேசிக்காக ஒரு நியாயம் இருந்தது இந்த சாம்பார் ஸ்குவாட் பக்கம். இப்போ அந்த நியாயம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுக்கு சுக்கான்னு ஒருங்கிடுச்சு. ஏன்னா இவங்க வந்து கேட்கறது இப்போ பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்றது, எதிர்க்கிறேன், ரிவெஞ்ச் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வன்மத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வீடு ஃபுல்லாக குப்பையை போடுறது வந்து க்ளீன் பண்ணிட்டுறது. இப்போ வீடு ஃபுல்லாக நாரி போய் தான் கிடக்குது, இன்னும் யாரும் க்ளீன் பண்ணல. அதுக்குள்ள Poornima உள்ள வந்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாள் வீட்டுக்குள்ள விட்டீங்கன்னா Poornima தான் க்ளீன் பண்ணிட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் வீடு போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ Poornima வந்து உட்காந்துட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த லிவிங் ஹாலில் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அந்த எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் நடக்கலாம் அந்த கான்வர்சேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டாக தான் போயிட்டு இருக்கு. இந்த சீசன் எவ்வளோ டாக்ஸிக் அப்படின்னா ஒரு கெஸ்ட் வந்தால் கூட இவங்களுக்கு வந்து ஓகே, அது யாரா வேணா இருக்கட்டும், Poornima இருக்கட்டும் யாரா வேணா இருக்கட்டும், அந்த சமயத்தில் கூட நம்ம அடிச்சுக்கூடாது, ஓரளவுக்கு இது இதுவாக இருந்தோம் அப்படின்ற இது இல்லாமல் ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுறான், பார்வதி ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படின்னும் போது மாறி மாறி கலாய்ச்சிக்கிறாங்க. அங்கே அது கலாய்க்கிறதுன்னு தாண்டி அது வன்மம் தான் என்னை பொறுத்த வரைக்கும் வெளிப்படுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, Poornima ரெண்டு நாள் அந்த வீட்டுக்குள்ளே இருந்தால் கண்டென்ட் பயங்கரமாக வரும், கொஞ்சம் ஷோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை Poornimaலாம் பார்த்த வரைக்கும் போதும், சீசன் செவன்லேயே முடியாம தான் வெளியே அமிச்சோம், ஸோ போனால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்னதான் ஆக்சுவலாக Poornima நம்ம இந்த சீசனில் கூட ஆதிரை இருக்கும் போது போட்டு இழு இழுன்னு இழுத்து பொல பொலன்னு பொழந்தோம், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல, ஏன்னா அவங்களோட கேம் பிளே அப்படி இருந்தது, அதனால போட்டு அடி அடின்னு அடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உண்மையிலே டேலண்ட் இருக்கு. ஆக்சுவலாக Poornima டேலண்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ கூட ஒரு வீடியோ கூட வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது சீசன் செவனில் எவ்வளோ டேலண்டட் பீப்புள்லாம் இருந்தாங்க, மணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க ரவீனா, ஸோ Poornima, இந்த மாதிரிலாம் இருந்தாங்க. இவங்கெல்லாம் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஆடுற ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க. இந்த வாட்டி வந்து டேலண்டட் பீப்புளே ரொம்ப கம்மி. இவங்களுக்கு வந்து டான்ஸ் ஆட தெரியல, சரியா ஒழுங்கா பாட்டு பாட தெரியல. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னே தெரியல, டேலண்ட் பீப்புள் ரொம்ப கம்மி. இந்த எஃப்ஜே மட்டும் வாயில ஏதோ வித்த காமிச்சிட்டு இருக்கான், மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. இந்த இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா டேலண்ட் பீப்புள் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு. அதனால தான் இந்த ஃபன் கண்டென்ட், இந்த மாதிரி கிரியேட்டிவ் கண்டென்ட் வந்து ரொம்ப தட்டுப்பாடா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது உண்மையானு கேட்டீங்கன்னா உண்மைதான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Poornima கிட்ட டேலண்ட் இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த சீசன் செவனில் அவங்க ஆடும்போதும் அவங்களோட கேம் பிளே மட்டும் கொஞ்சம் கன்னிங்காக இருக்கும், ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒஸ்ட்டாக இருக்கும். அது பிரதீப் ஆண்டனி வெளியே போனதுக்கப்புறம் போட்டு துவ துவன்னு துவச்சாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்க ஓரளவுக்கு இந்த கேம் ஷோக்கு நான் இருக்கிற வரைக்கும் ஏதாவது பண்ணிட்டு போவேன் அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அவங்கள பற்றி கொஞ்சம் பெருமையாக பேசணும்ல, உள்ளே வந்திருக்காங்க, சரி பேசி விடுவோம் அப்படின்ற மாதிரி தான். எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.